வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இப்போ இங்கே எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடையை குறைக்கிறது, அதை பற்றி தான் பேச போகிறோம். உடல் எடையை குறைக்கணும், முக்கியமாக எனக்கு இந்த தொப்பையை குறைக்கணும் அப்படின்னு நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன செஞ்சால் அந்த தொப்பையை குறைக்கலாம் அப்படின்னு. கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு கிலோ முப்பத்தாறு கிலோ அவ்வளோதாங்க இருப்பேன். ஆனால் கல்யாணம் முடித்து மொதல் குழந்த பிறந்ததுக்கு உடனே எனக்கு வெயிட் போட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கடுத்து ரெண்டாவது பையன் பிறக்கவும் கூடவே கொஞ்சம் வெயிட் போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு கிலோ இருக்கேன். ஒல்லியாக இருக்கும்போது நிறைய கிண்டல் பண்ணுவாங்க, இப்படி இருக்குது தட்டைக்குச்சி, காற்றடிச்சா பறந்துடுவ, அப்படி இப்படின்னு, சேலை கட்டினா சோளக்காட்டு பொம்மை மாதிரி இருக்குது அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ அப்போ அது வருத்தமாக இருக்கும். சரி என்னடா நம்ம இவ்வளோ ஒல்லியாக இருக்கோம், ரொம்பவே அசிங்கமாக இருக்குமே, ஒரு சேலை கட்டிட்டு ஒரு ட்ரெஸ் போட்டுட்டா பக்கத்தில் உள்ள பிள்ளைங்கிட்டலாம் போய் கேட்குறது, என் கூட வேலை பார்க்குற பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க, அவங்ககிட்டலாம் போய் கேட்குறது நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு. நமக்கு எங்கே நல்லா இருக்க போகுது, நம்மவே இவ்வளோ ஒல்லியாக இருக்கோம் அப்படின்ட்டு. ஆனால் அதுவே இப்போ ஆப்போசிட்டாக ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப வெயிட் போட்டேன், அறுபத்தஞ்சு கிலோ இருக்கேன். இதை எப்படி குறைக்கிறதுனே தெரியல, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது குறைக்கிறது. செவனேன்னு அந்த முப்பத்தஞ்சு கிலோவிலவே இருந்திருக்கலாம், ஒல்லியாக தட்டைக்குச்சியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு அதுலேயே இருந்திருக்கலாம் போல் தோணுது. வெயிட்டை குறைக்க நானும் படாத பாடு படுறேன். பரோட்டா திங்கக்கூடாதான் டாக்டர் சொல்கிறாங்க, பரோட்டா திங்கக்கூடாது, பொரித்த கறி அது சாப்பிடக்கூடாது, எண்ணெய் எண்ணெயில் பொரித்த ஐட்டங்கள் எதுவுமே சாப்பிடக்கூடாது, டீ காஃபி வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி சப்பாத்தி சாப்பிட சொன்னாங்க. சப்பாத்தி சாப்பிடுங்க வெயிட் குறையும் அப்படின்னாங்க. நம்ம எங்கே டாக்டர் சொன்னால் ஒரு ரெண்டு நாள் ஃபாலோ பண்ணுறோம், அதுக்கடுத்து அவ்வளோதான். பிறகு பார்த்திங்கன்னா இடையிலேயே கொஞ்ச நாள் எக்ஸசைஸ்லாம் பண்ணேன், ஒரு பத்து இருபது நாள் பண்ணியிருப்பேன். அப்போ நல்லாவே மாற்றம் இருந்தது. ஆனால் அது தொடர்ந்து என்னால் பண்ண முடியல. ஆனால் எப்படியாச்சும் வெயிட் குறைக்கணுன்ற நினப்பு மட்டும் மனசில் இருக்குது. இப்போ எங்கள் மாமாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி டாக்டரை பார்க்க போயிருந்தோம். அப்போ சார்கிட்ட கேட்டேன், சார் தொப்பை மட்டும் பெருசாகிட்டே வருது சார், குறைக்கணும், ஏதாச்சும் டிப்ஸு சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு சார் சொல்கிறாரு, இவங்க முஸ்லீம் அவங்கெல்லாம் நோன்பு இருப்பாங்க, காலையில் ஆறு மணிக்கு சாப்பிட்டாங்கன்னா திரும்ப சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் அவங்க அந்த நோன்பு இதை முடித்து சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சாயந்தரம் ஆறு மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா திரும்ப காலையில் ஆறு மணி வரைக்கும் எதுவுமே சாப்பிடக்கூடாது, தண்ணி கூட குடிக்கக்கூடாது. தண்ணி குடிக்கலாம், டீ காஃபி அந்த மாதிரி எதுவுமே சாப்பிடக்கூடாது, வேறு ஐட்டம் சாப்பாட்டு ஐட்டம் எதுவுமே சாப்பிடக்கூடாது, தண்ணி மட்டும் குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி சார் சொன்னார். நான் கேட்டேன், சார் அப்படி இருந்தால் அல்சர் எதுவும் வந்துருமா அப்படின்னு. அதெல்லாம் வராது, ஆனால் தொப்பை வந்து நல்லாவே குறையும் அப்படின்னு சொல்லி சார் சொன்னார்.
அதையும் ட்ரை பண்ணுவோன்னு பார்க்குறேன். எங்கே ஒரு நாள் கூட ட்ரை பண்ண முடியல. வாயை கட்டவே முடியல என்னால். முதல்ல காலையில் எந்திரிச்சோன்னா டீ போட்டு குடித்தா தான் என்னமோ அந்த நாளே நல்லா ஃப்ரெஷ்ஷாக போன மாதிரி இருக்குது. நான் எப்போ தான் வெயிட் குறைக்க போகிறேன்னு எனக்கே தெரிலங்க. என் மகன் கிண்டல் பண்ணுறான், பேரல் மாதிரி இருக்க, பிறகு என்ன அந்த குபேர பொம்மை மாதிரி இருக்க, என்னென்னமோ சொல்கிறான் அவன். ஒரு மாதிரி சங்கடமாக தான் இருக்குது. ஆனால் என்னால் குறைக்க முடியல, என்ன பண்ணுறது? ட்ரை பண்ணி எப்படியாச்சும் குறைக்கணும். எப்படியும் ஒரு பத்து கிலோ குறைச்சா கூட போதும். ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோ அவ்வளோ இருந்தால் கூட கொஞ்சம் நார்மலாக இருப்பேன். குறைச்சிடணும். வெயிட்டாக இருக்கிறது எங்கள் மாமாவுக்குமே பிடிக்கல. ரொம்ப தொப்பை இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கார். வெளியில் சொல்ல முடியல. சொன்னால் எங்கே நான் திட்டிடுவேனோ என்னமோன்ட்டு பயப்படுறாரு. இல்லைன்னா அவருமே திட்டுவார் பார்த்துக்கோங்க. வெயிட்டை குறைக்கணும். சார் சொன்ன மாதிரி ஆறு மணிக்கு சாப்பிட்டோம்னா திரும்ப ஆறு மணி வரைக்கும் எதுக்கும் சாப்பிடாம இருந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். உங்களுக்கும் அது முடிஞ்சிச்சு, அந்த அந்த மாதிரி இருக்க முடிஞ்சு சாயந்தரம் ஆறு மணிக்கு சாப்பாடு எடுக்கிறீங்கன்னா திரும்ப காலையில் ஆறு மணி வரைக்கும் எதுவுமே எடுக்காதீங்க. அந்த மாதிரி இருந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு உடம்பு குறையுதா என்னன்னு பாருங்கள். Okay okay bye.